எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை அறிதலை அறியும் அறிவு பிரம்மசூத்திரம். நான் பிரம்மசூத்திரத்தைப் பற்றி முதலில் கேள்விப்பட்டது பாரதியின் உரைநடையில். இடி பள்ளிக்கூடத்தில் பிரம்மராய வாத்தியாருடன் பாரதி பிரம்மசூத்திரம் சங்கர பாஷ்யத்தை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது அன்னி பெசன்ட் ஆதரவாளரான வேதவல்லி அம்மையார் வந்து அவர்களை நாடு பற்றி எரிகையில் வேதாந்தம் பேசும் கோழைகள் என்று வசைப்பாடி, ஆண்களுக்குத் திராணி இல்லாவிட்டால் வெள்ளைக்காரனிடம் பேசி சுதந்திரத்தை பெற பெண்கள் போகிறோம் என்றெல்லாம் எள்ளி நகையாடி நாளிதழை மூஞ்சி மேல் தூக்கி வீசி செல்கிறாள். பாரதி தெரிந்துதான் அங்கே பிரம்மசூத்திரத்தை பேசுவதாக வைத்திருந்தார். ஏனென்றால் முட்டவரும் காளையிடம் வேதாந்தம் பேசுவது போன்ற பழமொழிகள் அன்று இருந்தன. வேதாந்தம் என்ற சொல்லே வெட்டி விவாதம் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டது. வீண் வேதாந்தம் என்ற சொல் இன்றும் உள்ளது. இந்திய சிந்தனை மரபின் உச்சமான வேதாந்தம் அந்த வகையில் பார்க்கப்பட்டமையான பல வரலாற்று காரணங்கள் இருந்தன. ஒன்று, தொடர்ந்து 500 வருடங்களாக இந்தியா சந்தித்த படையெடுப்புகள், பண்பாட்டு அழிவுகள், பஞ்சங்கள் அனைத்தையும் எதிர்கொள்ள இந்தியாவுக்கு உதவியது வேதாந்த சிந்தனையும் விதி கொள்கையும் தான். வேதாந்தம் அறிவு தளத்திலும் விதி கொள்கை அன்றாட தளத்திலும். பிரபஞ்ச நிகழ்வும் அதன் துளியாகிய மானுட வாழ்க்கையும் கோடானு கோடி நிகழ்வுகளின் ஒட்டு மொத்தமாக பெருகிச் செல்லும் ஒரு ஓட்டம் என்றும், அது அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு கனவு என்றும், அறிதற்கரிய உண்மையை நாம் நம் புலன்களாலும் அறிவாலும் நமக்குரிய வகையில் புரிந்து கொண்டு உருவாக்கி கொண்ட மாயை என்றும் அது சொன்னது. முதல் முறையாக உண்மையை புரிந்து கொள்ளும் பொழுதே அதன் ஒவ்வொரு கூறையும் உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்று விளக்கியது. ஆகவே கண்முன் காணும் துயரங்களெல்லாம் நாம் நம்மை அவற்றுடன் தொடர்பு படுத்திக் கொள்வதன் விளைவுகள் என வேதாந்தம் வாதிட்டது. அந்த தத்துவம் ஒரு வகையில் நிலைபெற்ற மதியுடன் அன்றாட வாழ்க்கையை கொந்தளிக்கும் புறவுலகை கடந்து செல்ல உதவியது. விளைவுகளைப் பற்றிய பதற்றம் இல்லாமல் கடமையை செய்யும் வழி காட்டியது. ஆனால் இன்னொரு பக்கம் அது செயலின்மையாகவும் விளக்கப்பட்டது. ஒன்றும் செய்யாமல் சும்மா இருப்பதற்கான அறிவார்ந்த விளக்கமாக ஆகியது. வார்த்தைகளை பிடித்து கொண்டு விட்டி தர்க்கம் செய்ய பயன்படுத்தப்பட்டது. ஆகவே வேதாந்தம் என்பது நடைமுறையில் சோம்பேறி தர்க்கம் என ஆகியது. ஆனால் புதிய இந்தியா விழித்தெழுந்த பொழுது அதை எழுப்பிய அறைகூவல் இந்திய சிந்தனையின் சாரமாகிய வேதாந்தம் வழியாகவே வந்தது.
ராமகிருஷ்ணரும் விவேகானந்தரும் வேதாந்தத்தின் கனிந்த உச்சங்கள். நாராயணகுருவும் வேதாந்திதான். ஐயன்காளியும் வேதாந்திதான். இந்தியாவெங்கும் எழுந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள், ஜாதி ஒழிப்பு இயக்கங்கள் வேதாந்தத்தை நம்பியவையே. ஆம், செயலூக்கத்துக்கான அறைகூவலை அளித்தது வேதாந்தமே. வேதாந்தத்துக்கான மூல நூல்கள் உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம், கீதை என்று சொல்லப்படுகின்றன. கீதை பெரும் புகழ் பெற்றது. உபநிடதங்களில் முக்கியமானவை பரவலாக படிக்கப்படுகின்றன. பிரம்மசூத்திரம் பெரும்பாலும் வேதாந்திகள் மட்டுமே பயிலக்கூடிய நூல். அதன் வடிவம் அத்தகையதே. அது சூத்திர வடிவில் உள்ளது. அதாவது ஒரு சிந்தனையை விரிவாக விவாதித்து ரத்தின சுருக்கமாக அதன் முடிவை மட்டும் முன்வைக்கும் வடிவம் அது. ஆகவே குருவின் உதவியுடன் விவாதித்து அறிவதற்கு முதல் நூலாகவே அதை கொள்ள முடியும். ஆங்கிலத்தில் நவ வேதாந்த மரபுகள் அனைத்துமே பிரம்மசூத்திரத்தை விளக்கமளித்து உரைகள் எழுதியுள்ளன. மலையாளத்தில் பிரம்மசூத்திரத்துக்கு நவீன உரைகள் பல உள்ளன. தமிழில் அநேகமாக நவீன நூல் எதுவும் இல்லை. அக்குறையை ஓரளவு தீர்க்கும் படைப்பு என ஆ. வே. சுகவேஸ்வரன் எழுதிய கலைஞன் பதிப்பாக வெளியீடாக வந்துள்ள பிரம்மசூத்திரம் மூலமும் உரையும் நூலை சொல்லலாம். பிரம்மசூத்திரம் வேதாந்த சூத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. பாதராயணர் இதை இயற்றினார் என்பது மரபு. அல்லது பாதராயண குருமரபின் ஆக்கம் என இதை எடுத்துக்கொள்ளலாம். மிக தொன்மையான நூல் இது என்பதற்கான ஆதாரங்கள் மொழியிலும் உட்குறிப்புகளிலும் உள்ளன. இது தொடர்ந்து செம்மைப்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்நூல் 555 சூத்திர வரிகள் கொண்டது. இந்நூலுக்கு வேதாந்தத்தில் பிற்காலத்தில் எழுந்த கிளைகளை உருவாக்கிய அனைத்து தத்துவ மேதைகளும் உரைகள் எழுதியிருக்கிறார்கள். சங்கரர், ராமானுஜர், மத்வர், வல்லபர், நிம்பார்க்கர் உரைகள் இன்றும் அந்தந்த ஞான மரபுகளால் பயிலப்படுகின்றன. சுகவனேஸ்வரனின் இந்த நூலில் முக்கியமான சிறப்பு இவர் இந்நூலை பயிலும் பொது வாசகனை உத்தேசித்து எழுதியிருக்கும் நீண்ட தெளிவான முன்னுரை. வேதங்கள், உபநிடதங்கள், தரிசனங்கள் ஆகியவற்றை அவர் தெளிவாக வகுத்து சொல்கிறார். அந்த ஞான மர பின்னணியில் வைத்து பிரம்மசூத்திரம் என்றால் என்ன, அதன் இடமென்ன என்று விளக்குகிறார். தொடர்ந்து பிரம்மம் பற்றிய வேதாந்த கருத்தை பிரம்மம், பிரம்மம் சகுணமா நிர்குணமா என்ற தலைப்புகளில் விவாதிக்கிறார். அதன்பின் சங்கரர், ராமானுஜர், மத்வர் மூவரும் முன்வைத்த வேதாந்த நோக்குகளையும் அவர்களின் உரைகளில் பிரம்மசூத்திரம் பேசப்பட்டிருக்கும் விதத்தை பற்றியும் அறிமுகம் உள்ளது. இந்த முன்னுரை பகுதி இந்நூலை முழுமையாக புரிந்து கொள்ள மிகவும் உதவக்கூடியது.
நேரடியான தெளிவான சமகால மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது இது. உரையின் சிறப்பும் அதன் தெளிவான கராரான நடைதான். பழைய வேதாந்திகளின் பிராமண கொச்சை கலந்த மணிப்பிரவாள நடை இல்லை. அதே சமயம் எளிமைப்படுத்துகிறேன் பேர்வழி என்று அசட்டுத்தனமாக பேசவும் இல்லை. ஒரு நல்ல ஆசிரியனுக்குரிய மொழிநடை. அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா என்ற முதல் சூத்திரத்தை விளக்கும்போது அத என்ற சொல் இங்கே இருப்பதனால் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்த பின்னரே பிரம்மத்தை பற்றிய விசாரணையை தொடங்கலாம் என்று விளக்குகிறார் சங்கரர் என்று எளிமையாக ஆரம்பிக்கிறது நூல். சுகவனேஸ்வரனின் நடை சென்ற 50 ஆண்டுகளில் உருவாகி வந்த நவீன உரைநடையை மிகவும் நெருங்கி இருப்பதுதான் இந்த நூலின் சிறப்பு என்று சொல்வேன். புத்தியின் தொடர்பை ஏற்காவிட்டால் நிரந்தரமான அறிவுணர்ச்சியோ அறிவுணர்ச்சியின்மையோ ஏற்படும் என்பது போன்ற வரிகள் இன்றைய வாசகனுக்கு மிக நெருக்கமானவை. வேதாந்த மூல நூல்களை கற்கும் ஆர்வம் கொண்ட வாசகர்கள் அதற்காக சற்று முயற்சி எடுத்துக்கொள்ளக் கூடியவர்களுக்கான நூல் இது. வேதாந்தத்தின் முழு முதல் வினாவே நாம் அறிவதெல்லாம் நம் அறிவின் சாத்தியங்களை மட்டும்தானே? அப்படியென்றால் அறியப்படுவதற்கு அப்பால் உள்ளது என்ன? அறிவாகி நம்மை அடைவது என்ன என்பதுதான். அங்கிருந்து தொடங்குபவர்கள் வந்து சேருமிடம் வேதாந்தமே, எங்கே தொடங்கினாலும். கட்டுரை நிறைவு.